வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த பிக் பாஸ் அப்படின்றது இந்தியாவிலேயே நடக்கிற the biggest reality T V show, சரிங்களா? அது பிக் பாஸ்ல ஹிந்தியா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், மராத்தியா இருக்கட்டும், கன்னடவா இருக்கட்டும், ஸோ அதுக்கு இருக்கின்ற படையை போல பிக் பாஸ் என்ற ஷோக்கு இருக்கின்ற ஒரு படையை போல எந்த ஒரு ரியாலிட்டி ஷோவுக்குமே இல்லை, சரிங்களா? ஒரு திருவிழா அப்படின்னே சொல்லலாம். அந்த ஒட்டுமொத்த திருவிழாவுக்குமே எல்லா லாங்குவேஜில் நடக்கிற இந்த பிக் பாஸ் என்ற திருவிழாவுக்குமே ஒரே ஒரு ராணி தான் இப்போ, அது அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள். அந்த அளவுக்கு சாதனைகளை முறியடித்து சாதனைகள் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு சாதனை வந்து நம்ம நிறைய விடயங்கள் சொல்லியிருக்கோம் அர்ச்சனா மேம் அவர்களுடைய சாதனைகளை பற்றி. அதுல ஒண்ணு இன்னைக்கு தான் ஃபுல் டீட்டெயிலாக கிடைச்சிருக்கு. ஒரே ஒரு பெண் போட்டியாளர் மக்களை, அது என்ன அப்டேட் அப்படி என்பதை பார்க்கலாம், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் சோசியல் மீடியால செய்த தரமான சிறப்பான சம்பவம், அதை பற்றியும் வந்து பார்க்கலாம். அடுத்தது மூணாவதா ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? பிக் பாஸ் தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று, அதுவும் சீசன் செவன் அண்ட் அதற்கு முதல் சீசன் தொடர்பான அப்டேட் ஒன்று. மூன்று விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, ஸோ முதலாவது விடயம் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள், பொதுவா பிக் பாஸ் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கின்றது அப்படின்னு இந்த பிக் பாஸ்ல இருக்கிற எல்லாருமே, சல்மான் கான் சார்ல இருந்து, நாகார்ஜுனா சார்ல இருந்து, கமல்ஹாசன்ல இருந்து, மோகன்லால் சார்ல இருந்து அந்த ஷோ நடத்துற எல்லாருமே அந்த பிக் பாஸுக்கு ஒரு வரைவிலக்கணம் கொடுக்குது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்குது அப்படின்னு என்பதுதான், சரிங்களா? அதுவும் இருபத்தி நாலு மணி நேரம் போடைக்குள்ள நம்ம பண்ற சின்ன விடயங்களை கூட சின்னவர்கள் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் பார்க்கிறார்கள். அதுல இளைய தலைமுறையும் சரி, சின்ன பிள்ளைகளுமே சரி, நம்மள ஒரு முன்னுதாரணமா வைக்கிறார்கள். அந்த விதத்துல ஒரு நல்ல முன்னுதாரணமா ஒட்டுமொத்த தமிழ் சீசன்லையுமே ஒருத்தர ஒரு பிக் பாஸ்க்குள்ள வந்து ஒரு போட்டியாளர் போல நம்ம இருக்கணும் அப்படின்னா எல்லாரோட வாயில வர்றதும் அர்ச்சனா அவர்கள் தான், சரிங்களா? அதனாலதான் பத்தொன்பது கோடி ஓட்டு சரித்திர சாதனை வந்து படைச்சிருக்காங்க. ஸோ அதிகமான ஓட் பெற்றது ஃபினாலேல அர்ச்சனா மேம் அவர்கள். வைல்ட் கார்டு இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டைட்டில் அடிச்ச ஒரே ஒரு நபர் அர்ச்சனா மேம் அவர்கள். ஆண் வர்சஸ் பெண் அப்படின்னு ஒரு போட்டியாளர் ஃபினாலேல வரைக்குள்ள அறுபத்தஞ்சு வீதத்துக்கு கிட்ட ஓட்டு எடுத்து வெற்றி பெற்றது அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் அப்படின்னு. அண்ட் எல்லா தடவையுமே நாமினேஷன்ல ஃபர்ஸ்டா வந்தது ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து அப்படின்னு பல சாதனைகள், அஞ்சு ஆறுக்கு மேற்பட்ட சாதனைகள், சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்குள்ள இன்னொரு ரெக்கார்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் இந்தியாவிலேயே பிக் பாஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, சரிங்களா, மொத்தம் அஞ்சு லாங்குவேஜில் நடந்திருக்கு. அதில் Bigg Boss ten Kannada Karthik Mahesh அப்படின்றவர் வின் பண்ணியிருக்காரு, சரிங்களா? அப்புறம் Bigg Boss seven Telugu Pallavi Prashanth அப்படின்றவர் வின் பண்ணியிருக்காரு. அப்புறம் Bigg Boss five Malayalam Akhil Marar அப்படின்றவர் வின் பண்ணியிருக்காரு. அப்புறம் Bigg Boss seventeen Hindi Munawar ஃபர் ஃபரூக்யூ அப்படின்றவங்க வின் பண்ணியிருக்காங்க. அப்புறம் Bigg Boss seven Tamil நம்ம அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அஞ்சு பிக் பாஸ்ல நாலு ஆண் வின்னர், ஒரே ஒரு பெண் வின்னர், அது நம்மளுடைய தலைவி அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் தான். சரிங்களா? ஸோ இப்போ பல தாய்மார்களும் சரி, பல அக்காமார்களும் சரி, அர்ச்சனா அப்படின்னாலே ஒரு பெண்ணுக்கு சிறந்த முன்னுதாரணம், பெண்களுக்கு ஒரு ரோல் மாடல் அப்படின்னுவாங்க. பெண்களுக்கு மட்டுமில்லை, ஆண்களுக்கும் தான். அந்த அளவுக்கு அவங்க புல்லிங் அண்ட் கேங்கை ஹேண்டில் பண்ண விதம், அவங்க பாவித்த நல்ல வார்த்தைகள் அப்படின்னு அர்ச்சனா என்றாலே ஒரு சிறப்பு தான். சரிங்களா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல ஒரே ஒரு பெண் அந்த அஞ்சு சீசன்ல, அஞ்சு சீசன்ல நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு சீசன்லையுமே இருபது போட்டியாளர்கள் படி நூறு போட்டியாளர்கள் போயிருப்பாங்க. அதுல கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அறுபது பெண் போட்டியாளர்கள் இருப்பார்கள். அதுல ஐம்பத்தஞ்சு பேரால முடியாதது ஒரே ஒருத்தங்க அர்ச்சனா அவர்கள். அதுவும் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து அவங்க டைட்டில் அடிச்சிருக்காங்க, பத்தொன்பது கோடி ஓட்டை பெற்று சாதனை வச்சிருக்காங்க. அப்படின்னா அவங்களுடைய அந்த நல்ல குணம், அவங்களுடைய தெளிவான சிந்தனை, அதுதான் அவங்களை இவ்வளவு தூரம் வெற்றி பெற வச்சது என்பதற்கு இது இன்னொரு எடுத்துக்காட்டு. சரிங்களா? எகைன் இதை வந்து பெருமையா சொல்லிக்கிறேன், அர்ச்சனா மேம் அவர்களுக்கும் அர்ச்சனா மேமோட ரசிகர்களுக்கும் மைசெல்ஃப் டூ வாழ்த்துக்கள். சரிங்களா? ஸோ இப்படி நிறைய சாதனைகள் இன்னும் வரும் மக்களே. ஓகே, அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்கள் பண்ண தரமான சிறப்பான விடயம் சோசியல் மீடியாவில் என்ன அப்படின்னா, அவங்க அர்ச்சனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், எப்பயுமே ப இப்போ இப்போ சோ சோசியல் மீடியாவில் இப்போ வீ இப்போ இப்போ ஃபோட்டோ ஷூட்டோ வீடியோ ஷூட்டோ இல்லை சில வீடியோக்களோ, அது மட்டும் இல்லாமல் பல தடவை அர்ச்சனா மேம் அவர்கள் மோட்டிவேஷ்னல் வீடியோக்கள், ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்கள் அப்படியான விடயங்களை அவங்க ஷேர் பண்ணுறது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் திறமையான நபர்களை ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிச்சு அவங்களுக்கான அந்த சரியான ஒரு இடம் கிடைக்கணும் அப்படின்னு பல வேலைகள் அவங்களோட லைஃப்ல பண்ணியிருக்காங்க. பல பேருக்கு உதவி இருக்காங்க, உதவி பெற்ற பல பேர் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்குள்ள இன்று நான் பார்த்த வரைக்கும் அர்ச்சனா மேம் அவர்கள் ஒரு ஹோப் அப்படின்றத பற்றி ஒரு கவிதை ஒன்று போட்டிருப்பாங்க, பாருங்க, கண்டிப்பாக வேற லெவலில் இருந்துச்சு. அதே நேரத்தில் இன்னொரு போஸ்ட்டும் போட்டிருப்பாங்க. ஒருத்தங்க வந்து நூற்றி நாற்பத்தி மூணு நூற்றி எண்பத்தாறு பாடல்கள், அதில் இந்த பெஸ்ட்டு பாடல்கள் அப்படின்ற மாதிரி தெரிவு செய்து அவருடைய ரிவ்யூ போட்டிருக்காங்க. நான் ஃபுல்லாக பார்த்தேன் அவங்களோட ரிவ்யூ, அவங்களுடைய பேச்சு எல்லாமே. கண்டிப்பாக அவருடைய திறமைக்கு அவர் இருக்க வேண்டிய இடம் வேற. அதை வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் ஷேர் பண்ணிக்குள்ள அதோட நோக்கம் என்ன அப்படின்னா, பல பேருக்கு இவருடைய திறமை சென்றடையணும் அப்படின்றதான். இதான் மக்களை அர்ச்சனா அப்படின்றவங்க. பிக் பாஸ்லயே நம்ம பார்த்தது எதிரியா இருந்தா கூட அவனும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க தான் அர்ச்சனா மேம் அவர்கள். அண்ட் பிக் பாஸ்லயும் சரி, பிக் பாஸ் வர முதலும் சரி, இப்பயுமே சரி, she is always கிரேட்டுமா. சரிங்களா? இது தலைவி அவர்களுடைய இன்னொரு சம்பவம். சரிங்களா? ஓகே, அடுத்தது மூணாவது விடயம். ஒவ்வொரு சீசன் நம்ம ரிவ்யூ பண்ணதுக்கு அப்புறமும் ஒவ்வொரு சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தெலுங்கு பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண சீசன் ஃபோர், சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபது. அதுக்கப்புறம் season five Tamil, B B ultimate, அப்புறம் Bigg Boss six Tamil and இப்போ Bigg Boss season seven Tamil. So ஒவ்வொரு முறையுமே நம்ம ஒரு சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து நம்மளோட சேனலில் சில வாக்கெடுப்புகள் எடுப்போம். உங்களுக்கு இதுக்கு முதல் முடிஞ்ச சீசன்லையும் இந்த சீசன்லையும் ஒட்டுமொத்தமாக போன முறை கூட எடுத்திருந்தேன். இப்போ அசீம், ராஜு, அப்புறம் ஆரி அவர்கள், அதுக்கப்புறம் ரித்விகா, ஆரவ். ஸோ இந்த அஞ்சு வின்னர்லையும் உங்களுக்கு பிடிச்சவங்க யாரு? ஸோ அப்படி அந்த சில வா அந்த என்னன்னு சொல்லலாம், அந்த போல்ஸ் வந்து நடத்தி அதில் வர்ற ரிசல்ட்டை ஒரு வீடியோ போட்டுட்டு டனிஸ் வியூ அவார்ட்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுக்குறது. ஒன்றுலேருந்து தான் நூறுக்கு போக முடியும், சரிங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன சின்ன சேனலாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு அஞ்சு ஆறு வருஷத்தில் நம்மளும் இப்போ இப்போ பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாம் அவார்ட் கொடுக்குறாங்கல்ல, இப்போ கலாட்டா அவார்ட்ஸ் அப்புறம் இப்படின்னு, அதே மாதிரி நம்மளும் வந்து வளருவோம், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம இப்பயே அந்த சில விடயங்களை நம்ம பண்ணுறது, ஒரு ஒரு சீசன் ரிவ்யூ பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு இதாக பண்ணுறது. இந்த சீசன் செவனுக்கு இது வரைக்கும் பண்ணலை. ஸோ நாளையில இருந்து நாளை காலையிலேருந்து அதோட அந்த போல்ஸுமே வந்து போடப்படும், டனிஸ் வியூலையும் சரி, டனிஸ் டாக்லையும் சரி. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த நபர்கள் அவங்களுக்கான ஓட்டை வந்து நீங்கள் வந்து போடுங்க, சரிங்களா? இதையும் ஒரு அப்டேட்டாக இதில் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மகளே.